உளுந்தஞ்சோறு செய்கிறதுக்காக கண்டிப்பாக நம்ம வெள்ளை உளுந்து சேர்க்கவே கூடாது. தொலி உளுந்து தான் நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் இதனோட முழு சத்தும் நமக்கு அப்படியே கிடைக்கும். Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உளுந்தஞ்சோறு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உளுந்தஞ்சோறு திருநெல்வேலியோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். இந்த உளுந்தஞ்சோறு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குழம்போட வச்சு சாப்பிட்றதுக்கும் அல்லது தேங்காய் துவையல் வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கும் சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த உளுந்தஞ்சோறு சுவையும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உளுந்தை நம்ம பொதுவாக இட்லி தோசையோட மாவோட அரைக்கும் போது தான் எடுத்துக்கிறோம். தனியாக நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. இந்த மாதிரி நம்ம சாதம் செஞ்சு அடிக்கடி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த சாதம் பண்ணுறதுக்காக ஒரு உலக்கு சமையல் அரிசி எடுத்திருக்கேன். நாம் எந்த அளவில் அளக்கமோ அதில் ஒரு உலக்கு சமையல் அரிசி அப்படின்னா
முக்கால் பாகம் உளுந்து எடுத்துக்கணும். உளுந்தை நல்லா நம்ம வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப சிவக்க வறுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. கொஞ்சம் நல்லா நறுமணம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். நீங்கள் எந்த இதை வச்சுனாலும் அளந்து எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு கப் அரிசிக்கு முக்கால் கப் உளுந்து அப்படிங்கிற வீதம் நம்ம அளவு எடுத்துக்கிடணும். இப்போ உளுந்தை வறுத்தாச்சு. இதை உளுந்தையும் அரிசியும் நல்லா 3 டைம் கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் டஸ்டெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறனால நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே பெண்களும் சரி ஆண்களும் சரி ஒரு 26 வயசு 30 வயசுங்கும் போதே கால் வலி, கை வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வந்து உடம்புல வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அடிக்கடி இந்த மாதிரி நம்ம சாதம், களி, கூழ் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து நமக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். இப்போ நம்ம இதை கழுவி எடுத்தாச்சு, குக்கரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நாம் 1.75 அளவு சேர்த்துருக்கோம் அரிசி உளுந்து சேர்த்து. அதே கப்பில் தண்ணி அளந்து நம்ம 3.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எக்ஸ்ட்ராவே அரை கப் சேர்த்துக்கிறேன்.
ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எக்ஸ்ட்ரா ஒரு கப் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா 4 பல் பூண்டு, 1 ஸ்பூன் அளவு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, வெந்தயம் சிறிதளவு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்காதீங்க, கசப்பு தன்மையாயிரும்.
கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே துருவின தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு 4 விசில் நம்ம விட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு உதிரியாக வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தண்ணியும் அதே மாதிரி ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ராவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எடுத்திருக்கிறது கொஞ்சம் உதிரியாகவே எடுத்திருக்கேன். இதனோட நாம் இன்றைக்கி ஷேர் பண்ணுறது தேங்காய் துவையல் வச்சு தான் ஷேர் பண்ண போகிறோம். இந்த சாதத்து கூட கருவாட்டு குழம்பும் வச்சு சாப்பிட்றதுக்கு சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாதம் எவ்வளோ உதிரியாக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி நல்லா வெந்தும் வந்திருக்கு. நம்ம துவையலோட வச்சு இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட VALPARAI SAMAYALுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங் my YouTube channel.